ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எதை பற்றி அப்படின்னா, சென்னை பல்கலைக்கழக இலவச கல்வி திட்டம் பற்றி தான். ஸோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஃப்ரீயாக வந்துட்டு எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணலாம், இப்போ 12th முடிச்சு யூஜி ஜாயின் பண்ணுற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ என்னென்ன கேட்டகரி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த இலவச கல்வி திட்டத்தின் கீழ் சென்னை பல்கலைக்கழகத்தில் இளநிலை படிப்புகள் வந்து யூஜி ப்ரோக்ராம்ஸ் வந்து நம்மளால் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு 2024லேருந்து 2025 நீங்கள் 12th pass பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து பாடங்களிலும் முதல் முயற்சியிலேயே தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எந்த ஒரு அரியரும் இல்லாமல் நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் 11th 12th certificate வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ப்ரொவைட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வருவாய்த்துறை வட்டாட்சியர் தாசில்தார் கிட்ட இருந்து குடும்ப வருட வருமானம் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ₹3 லேக்ஸ்குள்ளே இருக்க வேணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இன்கம் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். இந்த ஃப்ரீ எஜுகேஷன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு கண்டிஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ட் then பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்லூரிக்கும் குறைந்தபட்சம் 3 இலவச இருக்கைகள் ஒதுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பிரிவு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த பேசிஸில் எடுக்கிறாங்க அப்படின்னா பிரிவு 1ல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 3இல் 1 பங்கு இருக்கைகள் பெற்றோரை இறந்த மற்றும் ஆதரவற்ற மாணவர்களுக்கு பிரிவு 1 கேட்டகரியில் நீங்கள் வருவீங்க. ஸோ இல்லை அப்படின்னா 3இல் 1 பங்கு இருக்கைகள் பார்த்துக்கிங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கீங்க, முதல் பட்டதாரி மாணவர்களாக இருக்கீங்க, நீங்கள் பிரிவு 2ல் வருவீங்க. ஊனமுற்ற மாணவர்கள், திருநங்கைகள், ஸோ எல்லாருமே வந்துட்டு பிரிவு 2ல் வருவீங்க. அண்ட் then third category பிரிவு 3 பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 3இல் 1 பங்கு இருக்கைகள் முக்கிய பாடங்களில், ஸோ மெயின் சப்ஜெக்ட்ஸில் வந்துட்டு உங்ககிட்ட 80% இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே வந்துட்டு மெரிட் பேசிஸில் தான் இந்த ஃப்ரீ எஜுகேஷன் ப்ரோக்ராம் அப்படின்றது ஆஃபர் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பிரிவிலும் 1:2 ரேஷியோவில் தான் வந்துட்டு மாணவர்களை கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை விண்ணப்பிக்கும் அனைத்து மாணவர்களும் கீழ்கண்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ அப்ளிகேஷன் போடுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கட்டாயம் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 11th 12th மதிப்பெண் சான்றிதழ், அதுக்கப்புறம் இப்போது லேட்டஸ்ட்டாக எடுத்த வருமான சான்றிதழ் இன்கம் சர்டிஃபிகேட்டுமே வந்து நம்ம வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வருவீங்க, பிரிவு 1, 2, 3 அப்படின்றத வச்சு ஸோ அதுக்கு ஏற்ற சான்றிதழுமே உங்ககிட்ட கையில் இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இலவச கல்வித்திட்ட விண்ணப்பம் வந்துட்டு நம்ம வெப்சைட்டில் இணையதளத்தில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வெப்சைட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா www.unom.ac.in. So இப்போ இந்த +2 தேர்வுகள் முடிந்து ரிசல்ட் வந்து 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் சிபிஎஸ்சி படிச்சிருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டு படிச்சிருந்தாலும் சரி, ஸோ இந்த கேட்டகரியில் வருவீங்க, எலிஜிபிலிட்டி மீட் ஆகுது, இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஃப்ரீ எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா May 26க்குள்ளே இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ இவங்க யாரும் நமக்கு நல்லாவே தெரியும், ஹிப்ஹாப் தமிழா ஆதி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல. ஸோ இவங்களோட ஃபவுண்டேஷன்லேருந்துமே கூட ஃப்ரீ எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு life changing free education opportunity for deserving underprivileged students. So வந்துட்டு உங்களுக்கு ஃபினான்ஷியலாக வந்து கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த ஃப்ரீ எஜுகேஷன் ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான வெப்சைட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா hiphoptamizha.com/edu அப்படின்றத இதுக்கான வெப்சைட் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. உங்கள் ஃபுல் நேம் மென்ஷன் பண்ணுங்கள், இமெயில் அட்ரஸ் போட்டுட்டு மொபைல் நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்து date of birth, blood group mention பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களோட ரெசிடென்ஷியல் டீட்டெயில்ஸ், உங்களோட அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷனுக்கு கேட்டிருக்காங்க. Street address 1, street address 2, door number mention பண்ணிவிட்டு லேண்ட்மார்க் கொடுத்துட்டு கண்ட்ரி இந்தியா சூஸ் பண்ணிடுங்க. உங்களோட பின்கோட் என்ன அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி கேட்டிருக்காங்க. ஃபாதரோட நேம் என்ன, ஃபாதரோட ஆக்குபேஷன், ஆனுவல் இன்கம் கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி சேம் மதரோட நேம், மதரோட ஆக்குபேஷன், மதரோட ஆனுவல் இன்கம் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சிப்ளிங்ஸ் இருந்தாங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் கேட்டகரியில் வருவீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. அச்சீவ்மெண்ட் இன் ஸ்போர்ட்ஸ், ஸ்போர்ட்ஸில் ஏதாவது அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேஷன் வச்சிருக்கீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் உங்ககிட்ட என்னென்ன இருக்குது, அதில் என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணிருங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களால் 3 கோர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்க முடியும். So BE mechatronics, civil engineering, chemical engineering, BCom general, BBA, BCA, BSc computer science அப்படின்னு. ஸோ இதில் நிறைய கோர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. BSc chemistry, BSc physics, BA English. So அது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க 3 கோர்ஸை வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டிருக்காங்க, எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துருங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. ஸ்ரீலங்கன் தமிழான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது நீங்கள் எஸ்னா எஸ், நோனா நோ கொடுத்துருங்க. உங்களை பற்றின ஒரு ப்ரீஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களை பற்றின நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து அப்ளை பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்ற உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு நம்ம இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இப்போ டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். 10th certificate, 12th certificate, transfer certificate என்ன இருக்காது நம்மக்கிட்ட. ஸோ அதனால் வந்து அதை மேண்டேட்டரியாக கொடுக்கல. ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் இப்போ ரீசெண்டாக வாங்கினதாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து உங்கள்கிட்ட ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் வருவீங்க அப்படின்னா கட்டாயம் எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் வந்து இங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபேமிலி கார்டு, உங்கள் ஃபேமிலியோட ரேஷன் கார்டு வந்து லாஸ்ட்டாக இங்கே அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடுவீங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜில் உங்களோட அப்ளிகேஷன் ப்ரிவியூ பார்க்குற மாதிரி இருக்கும் இந்த சம்மரி அப்படின்ற பேஜில். ஸோ அதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒருக்க ரீசெக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஹிப்ஹாப் தமிழா ஃபவுண்டேஷனோட ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டோ எலிஜிபிலிட்டியும் இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷனே தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.